அன்புள்ள பிதாவே ஸ்தோத்திரம், ஆறுதலின் தெய்வமே ஸ்தோத்திரம், அடைக்கலமே ஸ்தோத்திரம், கேடகமே ஸ்தோத்திரம், புகலிடமே ஸ்தோத்திரம், இரத்த கோட்டையே ஸ்தோத்திரம். உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி எந்நாளும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே ஸ்தோத்திரம், எங்களை விசாரிப்பவரே ஸ்தோத்திரம், எங்களுடைய நல்ல பரிகாரியே ஸ்தோத்திரம், துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம், தூயவரே ஸ்தோத்திரம், இரட்சகரே ஸ்தோத்திரம், ஆவியானவரே ஸ்தோத்திரம், யெகோவா நிசியே ஸ்தோத்திரம், யெகோவா ஷம்மா ஸ்தோத்திரம், யெகோவா சாலோம் ஸ்தோத்திரம், யெகோவா ஈரே ஸ்தோத்திரம், எல்சடாய் ஸ்தோத்திரம், யோசனையில் பெரியவரே ஸ்தோத்திரம், செயல்களில் வல்லவரே ஸ்தோத்திரம், விடியற்காலத்து விண்மீனே ஸ்தோத்திரம், லேலி புஷ்பமே ஸ்தோத்திரம், ஜீவ தண்ணீரே ஸ்தோத்திரம், ஜீவ அப்பமே ஸ்தோத்திரம், ஜீவ பலியே ஸ்தோத்திரம், வற்றாத நீரூற்றே ஸ்தோத்திரம், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக ஸ்தோத்திரம், உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம், உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம், உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே கர்த்தாவே, செப்டம்பர் 17 புதிய நாளை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம், புதிய நாளை ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம், புதிய நாளிலே உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம், தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம், பொருளாதாரத்தை உயர்த்தியதற்காக ஸ்தோத்திரம், வரவேண்டிய பணங்களை எல்லாம் வரவைத்ததற்காக ஸ்தோத்திரம், எங்களுடைய வங்கி கணக்கை ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம், எங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவுகளாக்கியதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் கைவிடுகிற தேவன் அல்ல, கைதூக்கி விடுகிற தேவன், தாழ்த்துகிற தேவன் அல்ல, உயர்த்துகிற தேவன் என்று விசுவசிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கம் வந்து பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய பணிகளை ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நீர் ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். எங்கள் களஞ்சியங்களை பூரணமாய் நிரம்பச் செய்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று சொன்னபடி கர்த்தாவே உம்மை நம்புகிறோம். எங்களை செழிக்கச் செய்ததற்காக ஸ்தோத்திரம். எங்கள் தரித்திரத்திலிருந்து விடுதலையாக்கியதற்காக ஸ்தோத்திரம். எங்களை ஐஸ்வர்யனாக்கியதற்காக ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus.